ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவையில் பாதி பேர் எனக்கு தெரிஞ்சவங்க, அதில் பாதி பேர் எழுத்தாளர்கள். எழுத்தாளர்கள் முன்னாடி பேசுகிறதுல ஒரு பெரிய அட்வான்டேஜ் இருக்குது. இவனு நம்மளை மாதிரி தானே பேசிகிட்டு இருக்கான் அப்படின்னு ஒரு இது இருக்கும். அட இவன் ஏதோ புதுசாக சொல்கிறானேன்னு ஒரு செக்ஷன் இருக்கும். இங்கே ரெண்டு செக்ஷனும் இருக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்டு வங்கியாளர்களை பற்றி சொன்னார் முதல்ல ஹரிகரன், என்னையும் சேர்த்து சொன்னார். கிரிஜாமா வந்திருக்காங்க, அவங்களும் வங்கியாளராக இருந்தவங்க தான். ஸோ வங்கியில் இருந்துட்டு வெளியே வந்தால் வந்து எழுதலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை அடுத்த தலைமுறைகளுக்கு நாங்கள் கொடுத்துட்ருக்குறோம். சொன்னேன். சரி, விழாவில் இன்றைக்கி இந்த புஸ்தகத்தை அறிமுகப்படுத்தி பேசுகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம். குவியத்துக்கு நம்ம பெரிய பாராட்டு சொல்லணும். ஏன்னா இது சாதாரண விஷயம் இல்லை. ஒரு முந்நூறு புஸ்தகம் வெளியிடுறதுன்றது வந்து நிலையாக இருக்கிற ஒரு பதிப்பகம் வந்து பத்து வருஷத்தில் தான் செய்ய முடியும், நல்ல பதிப்பகமாக இருந்தால். அந்த பதிப்பகம் செய்கிற வேலை வந்து அவங்களுக்கு தொழில். ஆனால் குவிகம் வந்து இதை தன்னுடைய அந்த உறுப்பினர்களுடைய சொந்த விருப்பத்தின் பேரில் இதை நல்லா நடத்தணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு புஸ்தகத்தையும் இம்ப்ரூவ் பண்ணிகிட்டே போகிறாங்க. அதனுடைய கண்டென்ட், அதனுடைய பிரிண்டிங் குவாலிட்டி எல்லாமே பண்ணிகிட்ருக்காங்க. இந்த ஒரு பெரிய பணிக்கு கிருபானந்தனுக்கும் சுந்தரராஜனுக்கும் நம்ம எல்லாரும் பெரிய thanks சொல்லணும். நம்ம ரொம்ப கடமைப்பட்டிருக்கோம். ஏன்னா இன்றைக்கி தமிழ் வளர்க்குறோன்னு சொல்கிறவங்க எல்லாம் மேடையில் பேசிட்டு போயிடுறாங்க. ஆனால் அதுக்காக எதுவும் அதிகமாக செய்கிறதில்ல, இவங்க செய்கிறாங்க. இந்த பாராட்டுரை பத்திரிகை புத்தக ஆசிரியருக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி இவங்களுக்கு கொடுத்துட்டு நான் என்னுடைய வேலையை தொடங்கலான்னு நினைக்கிறேன். இப்போ இந்த நூலை பற்றி, இது வந்து ஒரு குரு சிஷ்யன் கேள்வி பதிலுக்கான நூல். இதை பார்த்திங்கன்னா இது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டான இது வரைக்கும் தமிழில் இதான் முதல் முறையாக. என்ன முதல் முறையானா, ஒரு சின்ன கேள்வி பதில், அது குரு சிஷ்யன் பாணியில். ஆனால் அதே நேரத்தில் வந்து அது ரொம்ப அழகாக சட்டலாக சட்டையரிக்கலாக சில சமயம் ரொம்ப சீரியஸான மேட்டரியெல்லாம் தொகுத்து கொடுக்குறார். இது ஃபேஸ்புக்கில் அவர் போட்டுன்னு இருந்த போதே நான் சொன்னேன், இதை புஸ்தகமாக கொண்டு வாங்கன்னாரு. இல்லை ரமணன், அது ஒன்றும் பெரிய இது இல்லைன்னு நான் சொன்னேன். இல்லை, இதில் வந்து ஒரு சில அண்டர்லைங் மெசேஜஸ் இருக்குது, அது காலத்துக்கு நிற்கும், அதனால் அது கொண்டு வாங்கன்னு. சரின்னு சொன்னார். இணையத்தில் கொண்டு வந்தார். ஆனால் இன்றைக்கி அது சுந்தரராஜனும் கிருபாவும் சேர்ந்து அழகான புஸ்தகமாக கொண்டு வந்துட்டாங்க. அது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா எழுதுகிறவர்கிட்ட ஒரு கருத்து சொன்னால் கேட்டுப்பாங்க, கேட்காம இருப்பாங்க. ஆனால் அது செயலாக்குறது ரொம்ப எல்லோரும் செய்ய மாட்டாங்க. அது வாவிசு பண்ணியிருக்கிறாரு. இப்போ பக்கத்தில் உட்காந்துருந்தார், பயமாக இருந்தது. ஏன்னா நான் காலேஜ்லேயே ப்ரொஃபஸர்ஸ் விட்டு தள்ளி தான் இருப்பேன். பக்கத்தில் பேராசிரியர் வச்சுட்டு என்ன பேசுகிறது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் யோசனை இருந்து நல்ல வேலையாக இடம் மாறிட்டார், நான் தப்பிச்சேன்.
ஏன்னா பேராசிரியரை பக்கத்தில் வச்சுட்டு பேசுகிறதுல என்ன கஷ்டம்னா, பேசி முடிச்ச அப்புறம் எட்டு பாயிண்ட் சொல்லுவாங்க, இதெல்லாம் நீ தப்பாக சொல்லிட்ட அப்படின்னு. கொஞ்சம் தள்ளி இருந்தால் அது சரியாக கேட்காது. அதனால் எல்லோரும் கை தட்டிட்டாங்க, நல்லா தான் பேசியிருக்காங்க நம்ம பையன் நினச்சிருவாங்க. அது மாதிரி இருக்கும். சரி, ஒரு சின்ன விஷயத்தை யோசித்து பார்க்கலாம். இந்த கேள்வி பதில் முறையில் இந்த புஸ்தகம் வந்திருக்குன்னு சொன்னேன். இந்த கேள்வி பதில் எப்போ ஆரம்பித்ததுன்றது கொஞ்சம் யோசித்து பார்த்தேன். எப்போ ஆரம்பித்தது கேள்விக்கும் பதிலும், கேள்வி கேட்டு பதில் சொல்கிறது. இது வந்து பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய, நம்ம வந்து ஒரு பெரிய வரலாறை தாண்டி வந்திருக்கோம். சாக்ரடீஸ் ஆரம்பிக்கிறார். முதல்ல கேள்வி கேட்குறாரு, சீடர்கள் பதில் சொல்கிறாங்க, அவர் பதில் சொல்கிறது இல்லை. அவர் என்ன பண்ணுறாரு, இந்த கேள்வி வந்து ஒரு கேள்வி எழுப்பக்கூடிய கேள்வியாக இருக்கணும், அப்போ தான் நீ திங்க் பண்ணுவ அப்படின்றார். இது சாக்ரடீஸ் மெனிட்டிஸ்னே பேர் இதுக்கு. சிகாகோ யூனிவர்சிட்டியில் லா இருக்கிற பிளாக்கெலாம் போர்டே போட்டிருக்காங்க, பெரிய இதே வச்சுருக்காங்க, be a Socrates before you become a lawyer அப்படின்னு. என்னென்னா, you are probing questions. ஒரு கேள்வி அவர்கிட்ட கேட்டால் அதுக்கு பதில் சொல்ல மாட்டார், அவர் இன்னொரு கேள்வி கேட்பார், அதில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க. இது மாதிரியான ஒரு தாட் ப்ரொவோக்கிங் கொஸ்டின்ஸ் இருக்குது இந்த புஸ்தகத்தில். அது இருக்குது. சில கேள்விகள் வந்து ரொம்ப அழகாக அதில் பஞ்ச் பண்ணியிருக்காங்க, வேணும்னு பண்ணியிருக்காங்க. ஏன்னா அதனுடைய விடைகள் வந்து அது மாதிரி ஒரு ப்ராசஸை, தாட் ப்ராசஸை இன்வோக் பண்ணணும்னு சொல்லிட்டு. சரி, சாக்ரடீஸ் வரைக்கும் போவானே அப்படின்னு பார்த்தா, புத்தர் வந்து அவருடைய கொள்கைகளை அவருடைய சீடர்களுக்கு சொன்னார். எப்படி? தினசரி உபதேசம். அதை கேட்டுட்டு இருக்கிற அந்த சீடரில் ஒரு ஆள் பெரிய ஆள் ஆயிடுவார், அவர் அடுத்தவங்களுக்கு உபதேசம் பண்ணுவார். புத்தருடைய உபதேசங்கள் கிட்டத்தட்ட அவர் இறந்து போகிற வரைக்கும் எழுத்து வடிவில் இல்லை, வாய்மொழியாக தான் குரு சீடன் பாரம்பரிய பாரம்பரியத்தில் வந்ததாக தான் இருந்தது. இந்த சீடர் குரு புத்தர் இறந்து போயிடுறாரு. அப்போ அவங்க சீடர்கள்லாம் டிசைட் பண்ணுறாங்க, இது எப்படி பரப்புறது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ யாரும் அதுக்கு இது இல்லை. முதல் முறையாக அசோகன் காலத்தில் இது எழுதணும் அப்படின்னு டிசைட் பண்ணாங்க. ஆனால் அதை செயலாக்கினது வந்து ஸ்ரீலங்காவில். அப்போ தான் முதல்ல எழுத்து கேள்வி பதில் வடிவத்தில் எழுத்தில் வர்றது. இதுக்கெல்லாம் முன்னாடி நம்மளுடைய முதல் கேள்வி பதில் எதுன்னா உப உபனிஷத்து தான். உபனிஷத்தில் சொல்லப்பட்ட விஷயங்கள் அவ்வளோ ஒரு கேள்விக்கான பதில்கள், ஒரு கேள்விக்கான பதில்கள் தான். ஆனால் எழுத்து வடிவில் இல்லை. அர்ஜுனன் பகவான்கிட்ட கேட்குறதெல்லாம் கேள்வி, அதுக்கு பதில், அதுதான் வந்து கீதை. அந்த கேள்விகளை வந்து அர்ஜுனன் எப்படியெல்லாம் கேட்டிருக்காங்கன்னு நீங்கள் கொஞ்சம் படிச்சீங்கன்னா பார்த்தா தெரியும். ஒரு இடத்துல கிருஷ்ணர்கிட்ட வந்து அர்ஜுனன் சொல்கிறான், ஏன் என்னை போட்டு குழப்புற, உனக்கு தெளிவான கேள்வி நான் கேட்குறேன், நீ தெளிவான பதில் சொல்லலையேன்றாங்க. தெளிவான பதில் அப்படின்றது வந்து எதிர்பார்ப்பாக இருக்குது. தெளிவான கேள்வின்றது ஆசிரியருடைய குருவோடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. இப்போ இந்த எதிர்பார்ப்புகளுக்கு நடுவில் இருக்கிறது தான் வந்து ஒரு முக்கியமான விஷயமாக விளைஞ்சிருக்கு. இந்த புத்தகத்துலேயும் அது இருக்குது.
இந்த கேள்வி எதுக்குன்னு தோணும் போதே இருக்குன்னு. ஆனால் வந்து நகைச்சுவையாக எழுதுறதுல ஓவேசி எக்ஸ்பர்ட் எனக்கு இப்போ தான் தெரியும். பேசுவார், அது வந்து ரொம்ப ஜோவியெல்லாம் பேசுவார், நம்மளை ரொம்ப சட்டிலாக கிண்டல் அடிப்பார். அது கொஞ்சம் புரியறதுக்கு கூட கொஞ்சம் டைம் ஆகும். ஆனால் வந்து இந்த புஸ்தகத்தில் கிண்டல் மாத்திரம் இல்லை, ரொம்ப அருமையாக சொல்லியிருக்காங்க. சரி, புத்தர் இதையெல்லாம் போயாச்சு, நம்ம எதுக்கு வாங்க? அத்வைதத்தை சொன்ன ஆதிசங்கரர் எப்படி சொன்னார்? புஸ்தகமாக எழுதலை, அவரும் கேள்வி பதில் தான். யார் கேள்வி? சீடனோட கேள்விக்கு. சீடனோட கேள்விக்கு பதில் சொல்லும்போது அவர் அவருடைய கோல் கோர் என்னது அதை விட்டு விலகவே இல்லை. இந்த இந்த கேள்வி இந்த பதில் எதுக்கு எழுத ஆனது அப்படின்றதுக்காக. இப்போ சமீபத்தில் தான் அதை படித்தேன், ஆச்சரியப்பட்டு போனேன். ஏன்னா கேள்விகள் எவ்வளோ சிம்பிளாக இருக்கோ அவ்வளோ சிம்பிளாக இருக்க ஆன்சர்ஸ். ஆனால் ரெண்டு மூணு தடவை படித்தாதான் அதனுடைய உள்ளர்த்தம் நமக்கு புரியும். ஒரு சாம்பிள் பாருங்கள். எது தாமரை மேல் இருக்கும் நீர்க்குமிழ் போல் இருக்கிறது? இளமை, பணம், வாழும் நாட்கள். இது வந்து வெறும் பத்திரிகையில் வந்த கேள்வி பதில் இல்லை, இது குரு சொன்னது. அத்வைத ஃபிலாசபி எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு ஆதிசங்கரர் சொன்ன கேள்விகளில் இதுவும் இருக்குது. அப்புறம் ஏமாற்றத்துக்கான காரணம் என்ன? தன்னை பற்றி அதிகமாக மதிப்பிடுவது. ஆதிசங்கர காலத்துலேருந்து இன்றைக்கி வரைக்கும் அப்படி தான். எப்போ நம்ம ஏமாந்து போகிறோம், நம்ம நினச்சிக்கிறோம் ஏதோ பெரிய விஷயமா இருக்குன்னு, அதில் தான் ஏமாந்து போகிறோம். ஆதிசங்கரருக்கு அப்புறம் யார் கேள்வி பதில்னு அப்படி கொஞ்சம் ஆழமாக பார்த்தா, விவேகானந்தர் முதல் முதல்ல அவர் குரு கிட்ட இவர் தான் போய் கேட்கலான்னு முதல்ல கேட்குறாரு, நீ கடவுளை பார்த்துருக்கியா? நீ கடவுளை பார்த்துருக்கியான்ற கேள்விக்கு அவருக்கு கிடைச்ச பதிலில் தான் விவேகானந்தர் இன்றைக்கி நமக்கு கிடைச்சார். ஆமாம், நான் பார்த்துருக்கேன், உனக்கும் காட்டுறேன்னு சொல்கிறார். அப்போ காட்டுறேன்னு அவர் சொன்ன உடனே இந்த மனுஷனை நம்ம குருவாக நம்பலாமா அப்படின்னு அடுத்த கேள்வி கேட்குறார். இந்த கேள்விகளுக்கு இருந்து விளைஞ்ச பதில்கள் தான் விவேகானந்தர் நமக்கு இன்னும் அவர் சொன்ன அத்தனை ஃபிலாசபியும் கேள்வி பதிலில் வந்தது. அப்போது இதெல்லாம் எதுக்கு நான் சொல்கிறேன்னா, கேள்வி கேட்டு அதுக்கு பதில் கேட்குறது அப்படின்றது வந்து நம்மளுடைய பாரம்பரியத்தில் குரு சிஷ்ய பரம்பரை மாத்திரம் இல்லை, ச சரித்திரத்திலே இருக்குது. மகாத்மா காந்தி வந்து சவுத் ஆப்பிரிக்காலேருந்து வந்த உடனே இந்தியாவுக்கான போராட்டங்களை துவக்கணும்னு நினச்ச போது அவர் எழுதுகிறாரு சத்திய சோதனையில், எனக்கு மனசில் எழுந்த கேள்விகள் கவனமாக கேளுங்க, கேள்விகள் அப்படின்றார். என்ன கேள்வின்னா, இந்த தேசத்தை உண்மையிலே நம்ம சுதந்திரம் ஆக்கிட முடியுமா? அகிம்சை வந்து வலிமையானதா ரொம்ப பலகீனமானதா? இந்த கேள்வியுடைய அதுக்கான ஆன்சருக்கான முயற்சிகளில் தான் என்டையர் காந்திசம் பிறக்கிறது, தொடர்ந்து காந்தி மூமெண்ட் வருது, நமக்கு சுதந்திரமும் வருது. அப்போது ஒரு கேள்வியும் அதுக்கான பதிலும் எவ்வளோ முக்கியத்துவம் பாருங்கள். வாழ்க்கை பூரா இருக்குது, நம்மளை அறியாமலேயே நம்மக்கிட்ட இருக்குது. வீட்டிலேயே கூட நம்ம குழந்தைங்க கேள்வி கேட்குது, நம்மளை கேள்வி கேட்குறோம். சம்டைம்ஸ் நம்ம குழந்தைங்க நம்ம பதில் சொல்ல முடியாத கேள்வியெல்லாம் கேட்குது, அதெல்லாம் வேறு விஷயம். பட் கேள்வி பதில்ன்றது நம்ம வாழ்க்கையோடு இணைஞ்சுது. சரி, இதெல்லாம் தாண்டி வாங்க, ஜேர்னலிசத்துக்கு வந்தால் கேள்வி பதில்ன்றது வந்து அது இல்லாமல் இன்றைக்கி பத்திரிகை நடத்த முடியாது. பத்திரிகை நடத்த முடியாதுன்னா எப்படி? ஆன்மீக பத்திரிகையிலையும் கேள்வி பதில், குழந்தைங்க பத்திரிகையிலையும் கேள்வி பதில். கேள்வி பதில்ன்றது வந்து இதுக்கு என்னென்ன முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, நிறைய விஷயங்களை குறைவான இடத்துல சொல்கிறது. அது ஒரு எடிட்டர் எப்படி இவ்வளோ விஷயத்தை கொடுக்குறது இந்த வாரம் அப்படின்னா கேள்வி பதிலை கொடுத்துருங்க அப்படின்றாங்க. ரெண்டாவது, பத்திரிகைகள் நேரடியாக சொல்ல முடியாத விஷயங்கள் அவங்க பாலிசி படினா ஒரு கேள்விக்கு பதிலாக சொல்லிடுவாங்க. கேட்டால் அவர் கேட்டார், அதுக்கு சப் எடிட்டர் பதில் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு அவசரம். இது கொஞ்சம் பார்த்தீங்கன்னா முதல்ல இந்த கேள்வி பதில் ஆரம்பித்தது வந்து பாபுராய் பட்டேல்னு ஒருத்தர். அவர் வந்து மதர் இந்தியான்ற பத்திரிகையில் ஆரம்பித்தார். அது ரொம்ப ஆக்சிடென்டலாக ஆரம்பித்த விஷயம். கடைசியில் பார்த்தா அதனால தான் மதர் இந்தியா விற்றது. மூணு ரூபா காப்பி கேள்வி பதில் போட்ட உடனே அது வந்து அந்த காலத்திலேயே அறுபதாயிரம் காப்பி போனது. அப்புறம் பாபுராய் பட்டேல் வந்து தனியாக எடிட்டர் ஆகி கேள்வி பதிலுக்காகவே ஒரு புஸ்தகம் போட்டார், அதையும் விற்றுட்டு இருந்தது. அப்படி வந்தீங்கன்னா கீழே இது ஒரு நல்ல மாடலாக இருக்கேன்னு தமிழ்நாட்டில் ஃபாலோ பண்ணவர் தமிழ்வாணன். நாங்கள் வந்து ஒரு ஃபாரம்னு சொல்லுவோம், ஒரு பதினாறு பக்கம் ஒரு பத்திரிகை வரணும்னா முப்பத்தி ரெண்டு பக்கத்துக்குள்ளே நாலு பக்கமோ அஞ்சு பக்கமோ தான் பாக்கி மேட்ரு, பாக்கி எல்லாம் கேள்வி பதில். தமிழ்வாணனுக்கு இந்த பத்திரிகை ஒரு கட்டத்தில் குமுதமே கண்டு பயப்படுற அளவுக்கு சேல்ஸ் இருந்தது. ஏன்னா இன்னும் ஜனங்களுக்கு இந்த பேட்டர்ன் பிடிச்சிருக்கு, கேள்வி பதில் பேட்டர்ன். சரி, அப்புறம் கேள்வி பதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு டைப் பத்திரிகையில் வருது. ஒன்று வாசகர்கள் கேள்வி கேட்டு ஆசிரியர் பதில் சொல்கிறது. ஒரு ஸ்டெப் மேலே போயிட்டாங்க, கேள்வியும் நானே கேட்டுக்கிறேனே பதிலும் நானே சொல்கிறேன். ஸோ இந்த கேள்வியும் பதிலும் சுய கேள்வியும் சுய பதில் வர்ற சிஸ்டம் வந்தபோது நல்ல இலக்கியங்கள் வந்தது, நிறைய வந்தது. யார் எதை பற்றி பேசணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களே கேள்வி கேட்டு பதில் சொல்லிடுவாங்க. ஏன்னா இது இன்னொரு கேள்வி வந்து அதுக்கு ஏதாவது விவரமான பதில் வேண்டாமே, விவகாரமான பதில் வேண்டாமேன்னு கொடுத்துட்றது. ஆனால் இந்த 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 கேள்வி பதில் தானே பண்ணுறதுல வந்து கொஞ்ச நாளைக்கு அப்புறம் பாப்புலராக இல்லை. முக்கியமான காரணம் என்னென்னா அவங்களுடைய கருத்துக்கள் அதில் பிரதிபலிக்க ஆரம்பிச்சிடுச்சு. அப்படியா, அப்படி இல்லை. இப்போ பாருங்கள், துக்ளக் வந்து கேள்வி பதில். அப்போ என்ன கேள்வி பதிலாக இருந்தால் கூட அது ஒரு அரசியல் பார்வை கேள்வி பதிலாக தான் இருக்கும். அதில் வந்து வேறு கேள்விகளோ வேறு இதுக்கோ பண்ணுறதுக்கு இல்லை. ரொம்ப சட்டேரிகளாக பதில் சொன்னால் கூட அதில் ஒரு பஞ்சு வச்சு தான் சொல்லுவார் அவர். இந்த அப்படி கேள்வி பதில் இதே மாதிரி வந்துட்டு இருந்தபோது நம்ம பேராசிரியருக்கு வந்த ஒரு எண்ணம், இந்த கேள்வி பதிலையே வச்சு குரு சிஷ்யனை வச்சு ரொம்ப சிம்பிளாக சட்டேரிக்காக ரொம்ப நகைச்சுவாக இருக்கணும், அதே நேரத்தில் அது ஆழமாக இருக்கணுன்ற எண்ணத்தோடு இதை எழுத ஆரம்பித்தார். அப்போது இதில் வந்து என்னென்னா, கேள்வி பதில் என்ன ஒரு அட்வான்டேஜ், தானே கேள்வி கேட்டு பதில் சொல்கிறதுல சமூக பார்வையை கொண்டு வரலாம், அரசியலை கொண்டு வரலாம், வேணும்னா சினிமாவை கொண்டு வரலாம், இல்லாட்டி விட்டுறலாம். ஆனால் இதில் இவர் வந்து ஒரு சின்ன மார்ஜின் வச்சுட்டார். குரு குருகிட்ட கேட்குற கேள்வி முட்டாத்தனமாக இருக்கக்கூடாது, ஏன்னா குரு இல்லையா அவரை அப்படியே எழுதிட்டு வராரு. சரி, இதை பப்ளிஷ் பண்ணி புஸ்தகமாக கொண்டு வரும்போது, அது ஃபேஸ்புக்கில் வரும்போதே கூட அப்படி தான் சொன்னார், இதுக்கு ஒரு நல்ல கார்ட்டூன் வரணுன்னாரு. கார்ட்டூன்றதுக்கு சரியான தமிழ் வார்த்தை தெரியல, தினத்தந்தி கொடுத்தது கேலி சித்திரம், நான் அதை ஒத்துக்கலை. ஆனால் அதுக்கு யாராவது நல்ல தமிழ் வார்த்தை சொன்னீங்கன்னா எடுத்துக்கலாம். அந்த கார்ட்டூனோட போடணும்னு சொன்ன உடனே ஒரு இது புரிகிற மாதிரி இருக்கணும், கார்ட்டூன் அதை கன்வே பண்ணணும். எவ்வளோ டிஃபிகல்ட் பாருங்கள். இப்போ கார் யார் கார்ட்டூன் போடுவாங்கன்னா அவருடைய சொந்த சகோதரரே போட்டார். இந்த கார்ட்டூன் வரைகிறதுல ஒரு சின்ன இது இருக்குது. ஆர்கே நாராயணன் நமக்கு தெரியும், உலகம் அறிஞ்ச cartoonist. I'm sorry, R K Lakshman. அவர்கிட்ட ஒரு ரிப்போர்ட்டர் கேட்குறாங்க, உங்களுக்கு எவ்வளோ நேரம் ஆகும் கார்ட்டூன் போடுறதுக்குன்னு. இல்லை, கார்ட்டூன் போடுறது ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் தான் ஆகும். ஆனால் எனக்கு என்ன டைம் ஆகுதுன்னா, என்னுடைய அந்த கேரக்டர் சாமானியன் இருக்கான் இல்லையா, ஆர்டினரி மேன், காமன் மேன், அவன் என்ன நினைக்கிறான்றது எனக்கு கிடைக்கிறது தான் ஒரு மணி நேரம் ஆறுது அப்படின்றார். அதாவது கார்ட்டூனுக்கு தேவையான ஐடியா கிடைக்கிறதுக்கு நேரம் ஆகுது. அதை தான் வந்து ஸோ அப்போ மாதிரி ஒரு நல்ல ஐடியாக்கள் தாட் கிடைச்சது வந்து இந்த புஸ்தகமாக பண்ணியிருக்காரு. இந்த புஸ்தகம் வந்து ரொம்ப அழகாக வெளியிட்டிருக்காங்க. குவியத்துக்கு ரொம்ப thanks சொல்லணும். கார்ட்டூன் மாத்திரம் போடலை, அது கலர் பேஜாக பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு பேஜையும் வந்து கலர் பேஜாக போட்டிருக்காங்க, நல்ல பேப்பரில் போட்டிருக்காங்க. இந்த படம் போடுறதுலேயே வந்து பத்திரிகைக்காரன் புத்தி அதை தாண்டி போகாது. எவ்வளோ ஜிஎம்எஸ் ஜிஎஸ்எம்மில் நீங்கள் போடுறீங்கன்னா முதல் கேள்வி நாங்கள் கேட்போம். புஸ்தகம் போடுறீங்கன்னா, ரமணன் நீங்கள் ரைட்டர், அதெல்லாம் விட்டுருங்க. பத்ரி என்கிட்ட சொன்னார், கிழக்கு பதிகத்தில் ஏதோ கேட்டேன், ரமணன் நீங்கள் ரைட்டர் ஆகிட்டீங்க, அந்த பே கேள்வியெல்லாம் விட்டுருங்க, அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம். அது மாதிரி இது வந்து முதல்ல பார்த்த உடனே எனக்கு தூக்கி வாரி போட்டது இந்த இதுதான். சரி, பத்திரிகை கண்டென்ட்டில் நான் இவ்வளோ நேரம் சொன்னேன் இல்லையா, சில கேள்வி ஒரு ரொம்ப டைம் எடுத்துக்கல, ஒரு ரெண்டு மூணு கேள்வியை பார்க்கலாம். குருவே, பேச்சுக்கும் எழுத்துக்கும் என்ன வித்தியாசம்? பேச்சுக்கும் எழுத்துக்கும் என்ன வித்தியாசம்? அது செவி நுகர் கனிகள், இது விழி உண்ணும் பழங்கள்.
என்ன கிறிஸ்பை பாருங்கள். செவி அதாவது செவி நுகர்றதுன்னா என்ன அர்த்தம்? எப்படி அது? அப்போ அவ்வளோ என்ன தாட் ப்ரோவோக்கிங் ஆன்சர்ஸ் பாருங்கள். அதாவது குருவே நல்லவர்கள் ஏன் மௌனமாக இருக்கிறார்கள்? இதான் கேள்வி. ஏன் ஏன் நல்லவன்லாம் பேசாமலே இருக்காங்க? என்ன ஆன்சர் கொடுத்துருப்பார் குரு? குரு பேசாமல் இருந்துட்டார். அதான் போட்டிருக்காரு, குரு மௌனமாகி விட்டார். இதை மாதிரி ரொம்ப ஒவ்வொரு பக்கங்களையும் இது பார்த்தீங்கன்னா சம்டைம்ஸ் இது எழுதுனது வந்து வந்தது வந்து டுவெண்ட்டி ஒன், இன்றைக்கி எவ்வளோ அஞ்சு வருஷம் முடிஞ்சு போச்சு. ஆனால் சில மேட்டர்ஸ் வந்து இன்றைக்கி ரெலவெண்ட்டாக இருக்குது. குருவே அடிமைகளுக்கும் கொத்தடிமைகளுக்கும் என்ன வேறுபாடு? இந்த ரெண்டு வார்த்தையும் இன்றைக்கி நமக்கு ரொம்ப ஃபெமிலியராக தெரிஞ்சிருச்சு. அரசியல் சூழலில் கொத்தடிமைனா யார்? அடிமைன்னு. அடிமை காலில் விழுவான், கொத்தடிமை எழுந்திரு என்று சொல்லும் வரை கீழே கிடப்பான். இது மாதிரி இது வந்து யாரை தாக்குறதுன்னு கேட்காதீங்க, ரொம்ப அழகாக தாக்குறது அது. குருவே தேர்தல் களம் பற்றி உங்களுடைய கணிப்பு என்ன? இது இன்றைக்கி வந்த கேள்வி இல்லை, இருபத்தி ஒன்றுலே இருபதுலேயே எழுதிட்டார் அவர். இரண்டு எதிரிகள், மற்றதெல்லாம் உதிரிகள். இதில் வந்து தாட் ப்ரொவோக்கிங் மாத்திரம் இல்லை, ஒரு விஷனையே பார்க்குறேன் நான். இப்போ இந்த பதில் இன்னும் பத்து வருஷம் கழித்து படித்தாலும் அன்றைக்கும் பொருத்தமாக இருக்கும். இது மாதிரி ஒரு அழகான கேள்வி பதிலை வெறும் கேள்வி பதிலாக கொண்டு வராமல் ஒரு அழகான புஸ்தகமாக கொண்டு வந்து இன்றைக்கி கொடுத்ததில் சாரி பேராசிரியருக்கு ஒரு பெரிய பாராட்டு தெரிவிக்கணும். ஏன்னு கேட்டால் கேள்வி பதில் புத்தகமாக வந்திருக்கு, அரசு கேள்வி பதில் வந்திருக்கு, சாவி கேள்வி பதில் வந்திருக்கு, மாலனுடைய கேள்வி பதில் கூட வந்திருக்கு. ஆனால் அதெல்லாம் வந்து அசார்ட்டடாக இருக்கும், இல்லாட்டி அரசியல் சார்ந்ததாக இருக்கும், இல்லாட்டி ஒரு குறிப்பிட்ட ஃபோக்கஸாக இருக்கும். மிக உயர்ந்த தத்துவங்களை ரொம்ப சிம்பிளாக சிரிப்பு வரக்கூடிய அளவுலையும் சிந்திக்கக்கூடிய அளவுலையும் இந்த புஸ்தகம் இருக்குது. அதுக்காக வந்து பேராசிரியர் நான் ரொம்ப பாராட்டுறேன். இது இது வந்து இன்னொரு விஷயம் என்னென்னா, இது மாதிரி கார்ட்டூனோடு சேர்ந்த தமிழ் புஸ்தகம் இதுதான் முதல். இது இனிமேல் தான் இதுதான் இது பயனியர். இது பார்த்து நம்ம யாராவது பண்ணாதான் உண்டு. அது பண்ணுறதுக்கு கூட விஷயம் இருக்குமான்னு தெரியல. ஒரு அடுத்த வால்யூம் கொண்டு வந்துட்டால் அதுவும் இருக்காது. எனவே ரொம்ப நன்றி. இந்த புஸ்தகத்தை வீட்டுக்கு போகும்போது வாங்கிட்டு போங்க, வீட்டில் இருக்கிறவங்கள படிக்க சொல்லுங்கள். இப்போ எல்லாம் என்ன ஆகிடுதுன்னா நம்ம தான் படிக்கிறோம், நம்மளே எழுதுகிறோம், நம்மள தான் படிக்கிறோம். வீட்டில் இருக்கிறவங்கள படிக்க சொல்லணும், அதுதான் முக்கியமான விஷயம். ரொம்ப நன்றி.